கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசையின் பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே மேஷ ராசியில் புத பகவான் இருக்க இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் சந்திர பகவான் ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரல முருகர் இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்கோம் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமை இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாரணை இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய அதாவது மகா அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்துல வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம் அதனால அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் மோசம் இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரை இல்ல தேய்பிரை சதுர்த்தி இது ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிரை சதுர்த்தி இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்கு இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவித்தோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் பார்த்தோம்னா கும் மீன் மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமாயிருக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீனமரே அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணும் இப்போ மேஷம் முதல் மீனம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகுவோட சம்பந்தம் இந்த வாரம் பார்த்தேன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே புத பகவான் இருபத்தி நாலாம் தேதி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அப்புறம் ரெண்டாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது குரு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி மு பொங்கும் அது தவிர ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு எதிரிகள் அற்றநிலை ஏற்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புக்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் எல்ல எந்த ஒரு போட்டித் தேர்வுலையும் வெற்றி பெறக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ராகுவும் பார்த்த இல்லையானால் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிநாதனே பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதும் ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சிறு சிறு உடல்நிலை உபாதை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் சொல்லக்கூடியவர் அதாவது தாய் வீட்டுக்காரகன் சொல்லக்கூடியது நாலாம் இடத்தையும் குறிக்கிறார் சந்திர பகவானும் சரி அவர் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக ஆறாம் இடத்தில் சிறு சிறு மனக்குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ச கம்ஃபர்ட்ஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பண வரவிற்க பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கும் வேலை மாற்றம் கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வேலையில் பார்த்திங்களேன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் போனஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் இருபத்தி அஞ்சு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கார் அதற்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு போகிறார் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் நாலாம் அதிபதி ஒரு கேந்திரத்திலிருந்து மற்றொரு கேந்திரத்திற்கு செல்வது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசியும் பார்க்கறதுனாலே ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சுபத்துவம் அடைஞ்சிருக்கார் ஏன்னா பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமி நிலவுக்கு கிட்டே இருக்கிறதுனால அடுத்த நாளே பௌர்ணமி ஏன்னா இந்த துளாராசி முடிஞ்சதுன்னா விருச்சிக ராசி அதாவது துளாராசி விசாக நட்சத்திரத்திலேயே வைகாசி விசாகம் வந்துடும் விருச்சிக ராசியில் போகும்போது பௌர்ணமி யோகம் மிகவும் அதிகமாகவே இருக்கும் இந்த வாரம் ஏனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் இருபத்தி தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆத்தால் ஒரு மூன்று மணி வரலம் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது பௌர்ணமி யோகமாகவும் இருக்குது இதன் மூலியமாக நாலாம் அதிபதி எ எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால திடீர் பண வருகை உங்களுக்கு வீடு மூலியமாக வரும் வீட்டினுடைய வாடகை ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வீட்டில் குடி வச்சுருக்கவங்க மூலியமாக திடீர் பண வரவு வரும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஆனால் விரச்சிகராசிக்கு போகும்போது சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது சந்திர அஷ்டம காலம்னு சொல்கிறோம் அதனால் வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து இவரை ம முன்னு தெரியும் அதெல்லாம் வந்து சொல்லாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அதாவது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி வர்லம் இருக்கார் அதற்குப் பிறகு ஒன்பதாம் இடத்துக்கும் போகிறார் சந்திர பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்து இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வர்லம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் குருவினுடைய வீட்டில் சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் நாலாம் அதிபதி ஒரு கேந்திர அதிபதி இன்னும் ஒரு திரிகோணத்தில் இருக்கிறது இன்னும் விசேஷம் இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க ஏன்னா வைகாசி விசாகம் வேறு வருது கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்குவதன் மூலியமாக பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இந்த வாரம் கொடுக்க வரும் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்